வணக்கம், நான் மலேசியா மேகநாதன் பேசுகின்றேன். வருகின்ற இருபத்தி நாலாம் தேதி இந்த மாதம் நம்முடைய குருநாதர் T.M.S ஐயாவுடைய பிறந்தநாள். உலகெங்கிலும் இருக்கின்ற ரசிகர்கள் அதை கொண்டாட இருக்கின்றார்கள். மிக சந்தோஷமான விஷயம். சிங்கப்பூரில் இருக்கக்கூடிய என்னுடைய நண்பர் திராவிட செல்வன் அவர்கள் அர்ப்பணிப்பு, ஐயாவுக்காக அர்ப்பணிப்பு, வாழ்க்கையை அர்ப்பணிப்பு, தன்னுடைய இல்லத்தில் இருந்து கொண்டே ஒவ்வொரு நாளும் நாம் கேட்காத பாடலெல்லாம் ஐயா என்னென்ன பாடினார் கூட நமக்கு தெரியாது, அதெல்லாம் அவர் தெரிஞ்சு வச்சு தன்னுடைய மூத்த பிள்ளையாகவே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். இந்த பிறந்தநாள் விழாவும் அவர் சிறப்பாக கொண்டாடவிருக்கின்றார். நமக்கெல்லாம் எனக்கு இப்போ தான் அவர் அறிமுகமானார், கொஞ்ச நாள் தான் ஆச்சு. ஆனால் அதுக்கு முன்னாலே அவர் நிறைய ஐயாவுக்காக நிறைய பாடல்கள், அவருடைய புகைப்படங்கள் விதவிதமாக இந்த யூடியூப் சேனல் வந்தோன்னே அதில் நிறையா அவர் கொடுத்துக்கிட்டு இருக்கார். இந்த வேளையில் இந்த பிறந்தநாள் வரும்போது அவருடைய நினைவும் நமக்கு கண்டிப்பாக வரும். திராவிட செல்வன் நினைவும் கண்டிப்பாக வரும். தன்னுடைய பிள்ளைகளுடைய நினைப்பை விட திராவிட செல்வன் ஐயாவுடைய நினைப்பு எனக்கு அதிகமாக வரும். அவருக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய வாழ்த்தை சொல்லிக்கிறேன். ஐயாவுடைய பிறந்தநாள் எல்லாருமே சேர்ந்து கொண்டாடுவோம். நன்றி, வணக்கம்.